Harry Potter and the Half Blood Prince number 1 The Other Minister Part 2. Mass break அவுட்டா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ஷாக் ஆகி கத்துவார். நீங்கள் எதை பற்றியும் கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லை, நோ நீட் டு ஒரி அப்படின்னு ஃபட்ஜும் கத்திக்கிட்டு இருப்பாரா. அவங்கள நாங்கள் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடுவோம், உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணுன்றதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபட்ஜு வேக வேகமாக இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு திரும்பவும் அந்த ஃபயர் பிளேஸ்க்குள்ளே இறங்கி அங்கேருந்து கிளம்பி வேனிஷ் ஆகி போயிடுவார். என்ன தான் ஆப்போசிஷன் பொலிட்டிக்கல் பீப்புள் எல்லாரும் பிரைம் மினிஸ்டர் அவர் ஒரு சரியான முட்டாள், ஃபூல் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாலுமே பிரைம் மினிஸ்டர் ஒன்றும் முட்டாள் கிடையாதுல. ஃபட்ஜு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டரை பார்க்கும்போது என்ன சொல்லியிருப்பார், புதுசாக யார் பிரைம் மினிஸ்டராக வராங்களோ அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் அவ்வளோவா நம்ம மீட் பண்ணிக்க மாட்டோம், ஏதாவது ரொம்ப பெரிய பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ இதுக்கு மேலே நீங்கள் என்னை பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் இருந்தே அவர் எத்தனையோ தடவை இப்படி பிரைம் மினிஸ்டரை வந்து பார்த்துட்டாரு. ஸோ ஃபட்ஜு வந்தாலே ஒரு கெட்ட செய்தி, ஒரு பேட் நியூஸோடு தான் வருவார். அதனால தான் பிரைம் மினிஸ்டருக்கு இன்றைக்கி இப்போது ஃபட்ஜு வந்திருக்கதை பார்த்த உடனே கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவருக்கே ஆல்ரெடி நிறையா பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு, இதில் ஃபட்ஜு வேறு இங்கே வந்திருக்காருன்னா கண்டிப்பாக ஏதோ கெட்ட நியூஸோடு தான் வந்திருக்காருன்னு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் ரொம்ப ஒரு மாதிரி இருப்பார். ஸோ அப்போதே பிரைம் மினிஸ்டர் கேட்டிருப்பார்ல, இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் உங்கள் மேஜிக்கல் கம்யூனிட்டி தான் காரணமாக, உங்கள் மாயாஜால மக்கள் தான் காரணமானு கேட்டிருப்பார்ல. அப்போ ஃபட்ஜு சொல்லியிருப்பார்ல, ஆமாம் நீங்கள் இந்நேரத்துக்கு அதை ரியலைஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல. அதனால தானே பிரைம் மினிஸ்டர் காண்டாவார். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் ஃபட்ஜு வரும்போதெல்லாம் ஏதோ நம்மளை சின்ன பையன் மாதிரி ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காரு, எதுவும் தெரியாதவன் மாதிரி ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு காண்டாவார். ஸோ அவர் இப்போ திரும்பவும் கத்த ஆரம்பிப்பார், உங்கள் விசார்டிங் கம்யூனிட்டிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் எரிச்சலாகி சொல்லுவாரா. எனக்குன்னு ஒரு நாடு இருக்குது, இந்த நாடை நான் வழி நடத்தணும், ஏற்கனவே இங்கே எக்கச்சக்க பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாரா. எங்களுக்கும் அதே பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஃபட்ஜ் இன்டரப்ட் பண்ணுவார். அந்த பிராக்கெட் பிரிட்ஜ் கீழே உடஞ்சி விழுந்தது, அப்புறம் அந்த ஹரிகேன், அது உண்மையாகவே ஹரிகேனே கிடையாது, அந்த கொலைகளெல்லாம் மகிள்ஸ் பண்ணலை, அண்ட் ஹெர்பர்ட் சோர்லியோட ஃபேமிலி இப்போ அவர் இல்லாமல் சேஃபாக இருப்பாங்க, அவரை இப்போ நாங்கள் Saint Mungo's hospital for magical maladies and இன்ஜுரிஸ்க்கு மாற்றிக்கிட்டு இருக்கோம், இன்றைக்கி நைட்டே அவரை மாற்றிடுவோம் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லிட்டு இருப்பாரா. நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ஷாக் ஆகி கேட்டுட்ருப்பாரு. ஏன்னா பிரைம் மினிஸ்டருக்கு ஃபட்ஜு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு ஒன்றுமே புரியாது. நமக்குமே புரியல தானே இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு. பட் இப்போ போக போக நமக்கு புரிஞ்சிடும் என்ன தான் இங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்னு. ஃபட்ஜ் இப்போ நல்லா டீப் ப்ரீத் எடுத்துட்டு, பிரைம் மினிஸ்டர் உங்ககிட்ட அதை சொல்கிறது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, அவன் திரும்ப வந்துட்டான், அந்த பேர் சொல்லக்கூடாதவன் திரும்ப வந்துட்டான் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவார். திரும்ப வந்துட்டானா, திரும்ப வந்துட்டானா You mean உயிரோடையா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கேட்பாரு. பிரைம் மினிஸ்டருக்கு இப்போதான் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஃபட்ஜு கூட நடந்த அந்த ஹாரிபிளான கான்வர்சேஷன் ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா, ஃபட்ஜு அன்னைக்கு தான் அந்த பேர் சொல்லக்கூடாதவனை பற்றி, வால்டமோர்ட் பற்றி எல்லா விஷயத்தையுமே நம்ம பிரைம் மினிஸ்டர்கிட்ட சொல்லியிருப்பார். அவன் வந்து எவ்வளோ ஒரு மோசமானவன், ஆயிரக்கணக்கான டெரிபிளான க்ரைம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கான், எல்லா மந்திரவாதிகளும் எப்படி அவனை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க, அண்ட் 15 வருஷத்துக்கு முன்னாடி அவன் வந்து மிஸ்டீரியஸாக காணாமல் போயிட்டான். இந்த விஷயத்தெல்லாம் ஃபட்ஜ் பிரைம் மினிஸ்டர்கிட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பார். இதுதான் இப்போ பிரைம் மினிஸ்டருக்கு ஞாபகம் வரும். ஆமாம், உயிரோட அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவார். அதுதான் எனக்கு புரியவே இல்லை, அவன் எப்படி உயிரோட வந்தான்னு சுத்தமாக எனக்கு புரியவே இல்லை. டம்பிள்டோரும் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ண மாட்றாரு. பட் எனிவே அவனுக்கு இப்போது பாடி இருக்குது, அவன் நடக்கிறான், அவன் பேசுகிறான், அவன் கொல்றான். ஸோ I suppose நம்ம டிஸ்கஷனோட பர்பஸே ஆமாம் அவன் உயிரோட வந்துட்டான் அப்படின்னு ஃபட்ஜு சொல்வாரா. பிரைம் மினிஸ்டருக்கு இதுக்கு என்ன பதில் சொல்ல, என்ன கேட்க எதுவுமே தெரியலை. பட் நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும்ல, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், என்னை சின்ன பிள்ளை மாதிரி நடத்தாதீங்க அப்படின்ற மாதிரி தானே அவர் யோசிப்பார் ஃபட்ஜு கிட்ட. ஸோ அவர் யோசிச்சு பார்ப்பார், நமக்கு வேறு எதையாவது பற்றி நம்ம கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவருக்கு இது ஞாபகம் வரும். ஃபட்ஜு கூட நடந்த ப்ரீவியஸ் கான்வர்சேஷனில் ஃபட்ஜு யூஸ் பண்ண ஒரு நேம் அவருக்கு வந்து இப்போ ஞாபகம் வரும். அப்போது அந்த சீரியஸ் பிளாக் அவனும் அந்த பேர் சொல்லக்கூடாதவன் கூட தான் இருக்கானா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கேட்பார். சீரியஸ் பிளாக்கை அவர் சீரியஸ் பிளாக்குன்னு கேட்பார். பிளாக்கா பிளாக்கா அப்படின்னு ஃபட்ஜு ஒரு மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகவார். ஓ சீரியஸ் பிளாக்கா, மெர்லின்ஸ் பியர்ட். இல்லை இல்லை, பிளாக் இறந்துட்டான். என்ன பிரச்சனைனா பிளாக்கை நம்ம எல்லாரும் தப்பாக நினச்சிட்டோம், அவன் ஆக்சுவலி ஒரு இன்னசென்ட், அவன் அந்த பேர் சொல்லக்கூடாதவன் கூட தொடர்புலே இல்லை. பட் I மீன் அப்படின்னு அவர் டிஃபென்ஸ் பண்ணிக்கிறதுக்காக வேகமாக பேச ஆரம்பிப்பார். எல்லா எவிடன்ஸும் அவனுக்கு எதிராக தான் இருந்தது, அதனால தானே அவனை தப்பாக நினச்சோம். கிட்டத்தட்ட 50 எவிடன்ஸ் அவனுக்கு எதிராக தான் இருந்தது. பட் எனிவே அவன் இறந்துட்டான், ஐ மீன் அவனை கொலை பண்ணிட்டாங்க, அதுவும் அமைச்சரவையில் வச்சு, அதுக்கு ஒரு இன்கொயரி போட்டிருக்கோம் ஆக்சுவலி அப்படின்னு ஃபட்ஜு சொல்லிகிட்ருப்பாரு. இந்த பாயிண்டில் தான் பிரைம் மினிஸ்டருக்கு ஃபட்ஜை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருக்கும், அவர் என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சிக்கிட்டு இருக்காருன்னு. Because நம்ம பிரைம் மினிஸ்டர் சார்ஜில் இருக்கும்போது எந்த ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி மர்டர்லாம் நடக்கலை. ஸோ அதுக்காக தான் அவருக்கு ஃபட்ஜை யோசித்து பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருக்கும். பட் பிளாக் போனது போயிட்டான். பாயிண்ட் என்னென்னா, நாம் இப்போ போரில் இருக்கோம் பிரைம் மினிஸ்டர், அதுக்கான எல்லா ஸ்டெப்ஸையும் நம்ம எடுக்கணும் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவாரா. போரா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ரொம்ப நர்வஸாக ரிப்பீட் பண்ணுவார். இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லை அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கேட்பாரா. அந்த பேர் சொல்லக்கூடாதவன் இப்போ அவனோட ஃபாலோவர்ஸ் கூட சேர்ந்துட்டான். ஜான்வரி மாதம் அஸ்கபானில் மாசா பிரேக் அவுட் நடந்துச்சுல, அவங்க கூட தான் அப்படின்னு ஃபட்ஜ் இப்போ வேக வேகமாக ரொம்ப ஸ்பீடாக பேச ஆரம்பிப்பார்.
அவங்க எல்லாரும் ஓப்பனாகவே இப்போ வெளியில் வந்துட்டனால எல்லா இடத்துலையும் பெரிய பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. அந்த பிராக்டேல் பிரிட்ஜ் அது அவன் தான் பண்ணா பிரைம் மினிஸ்டர். அவன் கூட நான் சப்போர்ட்டுக்கு நிற்கலைன்னா எக்கச்சக்க மகிழ்ஸை நான் கொலை பண்ணுவேன்னு அவன் என்னை மிரட்டுறான் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவாரா? என்னது, அப்போ இங்கே இருக்கிற மக்களை கொலை பண்ணது உங்களோட ஆளுங்க தானா? இது எப்படி நடந்துச்சு, இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் நான் இங்கே திண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பயங்கர கோவமாக கத்துவாரா? என்னோட ஃபால்ட்டு தான் அப்படின்னு ஃபட்ஜ் இப்போ வேவேமாக சொல்லிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி உங்களை பிளாக்மெயில் பண்ணியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு ஃபட்ஜு கேட்பாரா? இதுக்கு மேலே எந்த அட்ராசிட்டியும் கமிட் பண்ண முடியாதபடி என்னை பிளாக்மெயில் பண்ணுறவனை போய் பிடிக்க ட்ரை பண்ணியிருப்பேன், அதுக்கு தான் நான் எல்லா எஃபர்ட்டும் போட்டிருப்பேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கத்துவார். அப்போ நான் எந்த ஒரு எஃபர்ட்டும் போடலைன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஃபட்ஜும் கோவமாக பேசுவார். மினிஸ்ட்ரியில் இருக்க எல்லா ஆரர்ஸும் அவனையும் அவனோட ஃபாலோவர்ஸையும் தான் பிடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே இப்போ பேசுகிறது இந்த காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரவாதியை பற்றி. கடந்த 3 டிகேட்ஸாக அவன் யார்கிட்டையும் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவார். அப்போ அந்த வெஸ்ட் கண்ட்ரியில் நடந்த ஹரிக்கேனை காஸ் பண்ணதும் அவன் தான் சொல்கிறீங்களா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் இப்போ பயங்கர கோவமாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துக்கிட்டே கத்திக்கிட்டு இருப்பாரா? அவருக்கு இப்போ என்ன பயங்கரமாக கோவம் வந்துக்கிட்டு இருக்குன்னா, இப்போ இந்த விஷயம் இங்கே நடக்கிற எல்லா விஷயத்துக்கான ரீசன் என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதை போய் பப்ளிக் கிட்டக்க அவரால் சொல்லவும் முடியாது. அதை விட ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் என்னென்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கவர்மெண்ட்டு தான். ஏன்னா இப்போ நம்ம ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், அதுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட்டை தானே ஆப்வியஸாக கவர்மெண்ட்டை தானே திட்டுவாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு எவனாவது ஒருத்தவன் வண்டி ஓட்டிகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பான். அது வந்து முழுக்க முழுக்க யார் மேலே தப்புனா அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவன் மேலே தான் தப்பு. ஆனால் அங்கே அவனை சொல்லாமல் கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்லுவாங்க. இல்லாட்டி ஒருத்தவன் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருப்பான், அங்கே முழுக்க முழுக்க தப்பு யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணவன் தான். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று விக்டிமை ப்ளேம் பண்ணுவாங்க, இல்லாட்டி கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணுவாங்க. இது வந்து மோஸ்ட்லி எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பிரைம் மினிஸ்டரையும் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து இந்த கவர்மெண்ட்டோட ஃபால்ட்டு தான், உன்னோட ஃபால்ட்டு தான் அப்படின்ற மாதிரி இவங்கள தானே அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும். இப்போ அதை நினைக்கும் போது தான் பிரைம் மினிஸ்டருக்கு பயங்கர கடுப்பாக வந்துட்டுருக்கும். ஏன்னா எல்லா ரீசனும் அவருக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. அதை போய் பப்ளிக் கிட்டக்க அவரால் சொல்லவே முடியாது. ஸோ அவர் இப்படி கோவமாக கத்திக்கிட்டே இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துட்டு கேட்டுட்டு இருப்பாரா? அங்கே நடந்தது ஹரிக்கேன் இல்லை அப்படின்னு ஃபட்ஜு ரொம்ப நொந்து போய் சொல்லுவார். எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் இப்போ பயங்கரமாக கத்துவார் ஃபட்ஜை பார்த்து. அங்கே இருந்த மரம் எல்லாம் பிடுங்கிட்டு வெளியில் வந்துருச்சு, வீட்டில் இருந்த எல்லா கூரைகளும் பிச்சுட்டு வெளியில் வந்துருச்சு, எல்லா லேம்ப் போஸ்ட்டும் நெளிஞ்சு போய் கிடக்கு, எவ்வளோ பேருக்கு அடிபட்டிருக்கு தெரியுமா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கத்துவாரா? அதெல்லாம் பண்ணது டெத் ஈட்டர்ஸ் அப்படின்னு இப்போ ஃபட்ஜு சொல்லுவார். அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட ஃபாலோவர்ஸ் அண்டு அண்டு இதில் ஜெயின்ஸும் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு நாங்கள் சந்தேகப்படுறோம் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவாரா. இந்த பக்கமும் அந்த பக்கமும் பயங்கர கோவத்தோடு நடந்துக்கிட்டு இருந்த பிரைம் மினிஸ்டர் இப்போ ஏதோ ஒரு இன்விசிபிளான செவரில் போய் முட்டின மாதிரி அப்படியே ஷாக்காகி நின்றுவார். யாரோட இன்வால்மெண்ட்டு அப்படின்னு அவர் கேட்பாரா. ஃபட்ஜ் அப்படியே முகத்தை ஒரு மாதிரி டைட்டாக வச்சுக்கிட்டு, லாஸ்ட் டைம் அவன் ஜெயின்ஸை யூஸ் பண்ணான், ஸோ ஆஃபீஸ் ஆஃப் மிஸ்இன்ஃபர்மேஷன் நான் ஸ்டாப்பாக வேலை பார்த்துட்ருக்காங்க, ஒரு துளி கூட அவங்க ரெஸ்ட்டே எடுக்கலை. ஆப்ளிவியேட்டர்ஸை கூட்டிகிட்டு வந்து அங்கே இருக்கிற எல்லா மகிள்ஸ்க்கும் நாங்கள் மெமரியை மாடிஃபை பண்ணிகிட்ருக்கோம். யார் யாரெல்லாம் அங்கே நடந்ததை பார்த்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே நாங்கள் மெமரி மாடிஃபை பண்ணிகிட்ருக்கோம். And department for the regulation and control of magical creatures Somerset ஃபுல்லாக சுற்றி தேடிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்கனால ஜெயிண்ட்டை கண்டுபிடிக்கவே முடியல, அங்கே ரொம்ப பெரிய டிசாஸ்டராக இருக்குது அப்படின்னு ஃபட்ஜு சொல்வாரா. அதை பற்றி வாயை திறக்காதீங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பயங்கர கோவமாக கத்துவார். அமைச்சரவையில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே நம்பிக்கையை இழந்து போய் தான் இருக்காங்க, அதை நான் மறுக்க மாட்டேன். ஆனால் அமிலியா ஜோன்ஸையும் நாங்கள் இழந்தக்கப்புறம் எப்படி அவங்கனால நம்பிக்கையோடு இருக்க முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவாரா. யார் இழந்தக்கப்புறம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கேட்பாரு. Amelia Jones, head of the department of magical law enforcement, அந்த பேர் சொல்லக்கூடாதவன் தான் அவங்கள கொடூரமாக கொலை பண்ணியிருக்கான். Because அவங்க ஒரு நல்ல கிஃப்டட் which, அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப போராடி இருக்காங்கன்னு தான் எல்லா எவிடன்ஸும் சொல்லுது அப்படின்னு ஃபட்ஜு சொல்வாரா. நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்டர் ஆஃப் ஃபீனிக்ஸில் எமிலியா போன்ஸ்னு ஒரு கேரக்டர் வருவாங்க. அந்த ஹியரிங் சாப்டர் வரும்ல, ஹாரி கூட அவனை வந்து கோர்ட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க, அவன் அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணனால, அந்த பேட்ரோனஸை யூஸ் பண்ணனால. ஸோ அவன் அங்கே போவான். அப்போது எமிலியா போன்ஸ் தான் ஹாரிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. லைக் இந்த ஏஜ்லேயே உன்னால் ஃபுல்லாக ஒரு பேட்ரோனஸை போட முடியுமா, ஆச்சரியமாக இருக்குது அந்த மாதிரிலாம் அவங்க பேசி அவங்க தான் அவனுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க. ஹாரி கூட ஹாக்வர்ட்ஸில் ஹஃபில்பஃப் ஹவுஸில் இருக்கும்ல சூசன் போன்ஸ், அந்த பொண்ணோட ஆண்ட், உங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள Voldemort கொன்னுட்டானா, அதை பற்றி தான் இப்போ ஃபட்ஜு சொல்லிட்டு இருக்காரு பிரைம் மினிஸ்டர் கிட்ட. பட் அந்த கொலையை பற்றி நியூஸ் பேப்பரில் இருந்ததே அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் இப்போ அவரோட கோவத்துலேருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி கேட்பாரு. ஐ மீன் எங்களோட நியூஸ் பேப்பரில் எமிலியா போன்ஸ் தனியாக வாழ்ந்துட்டுருக்க ஒரு மிடில் ஏஜ்டு உமனுன்னு இருந்தது, ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்கன்னு இருந்தது. அந்த கொலை ரொம்ப பப்ளிசிட்டியாகவும் ஆச்சு, போலீஸ் எல்லாரும் அந்த கொலையை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகி போயிருந்தாங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாரா. ஆமாம், அஃப்கோர்ஸ் அவங்க ஷாக் ஆகி தான் இருப்பாங்க. உள்ள வழியாக பூட்டியிருக்கிற ஒரு ரூம்குள்ளே இருக்கிறவங்க இறந்து போய் இப்படி கொலை பண்ணப்பட்டு கிடந்தா ஷாக் ஆகாமல், ஆனால் எக்ஸாக்டாக அந்த கொலையை யார் பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியும், பட் தெரிஞ்சுமே எங்களால் அவனை பிடிக்க முடியல. அண்ட் அடுத்து எமிலின் வான்ஸ் வேற, I think இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவாரா? அஃப்கோர்ஸ் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லுவார். இது இங்கேருந்து கொஞ்ச தூரத்தில் தானே நடந்துச்சு. பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ரொம்ப கொண்டாட்டமாக இருந்தது. சட்டம் ஒழுங்கு எவ்வளோ கேவலமாக இருக்குது, பிரைம் மினிஸ்டரோட பேக்யார்ட்லேயே இப்போ கொலைலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு தானே ஹெட்லைனாக போட்டு நார் அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கோவமாக கத்துவார். இந்த கொடூரமாக கொலை பண்ணப்பட்ட இந்த எமிலின் வான்ஸுன்ற கேரக்டரை ஒரு சில பேர் நம்ம மறந்துருப்போம். நான் அவங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். இவங்க ஆர்டர் ஆஃப் ஃபீனிக்ஸில் இருந்த ஒரு மெம்பர். லாஸ்ட் டைம் கூட இங்கே ஆர்டர் ஆஃப் ஃபீனிக்ஸ் புக்கில் ஹாரியை ப்ரைவேட் டிரைவ்ல இருந்து அங்கே கிரிமால்டு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போவாங்களே, அப்போது நம்ம மூடி, டாங்ஸு, கிங்ஸ்லி ஷாக்கல் போல்ட்டு, ரீமஸ் லுப்பின் இவங்க எல்லாரும் வந்து தானே ஹாரியை பத்திரமா ப்ரைவேட் டிரைவ்லேருந்து கிரிமால்டு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க எல்லாரும் யாருன்னா ஆர்டர் ஆஃப் ஃபீனிக்ஸில் இருக்கிற மெம்பர்ஸ். அப்போ எமிலின் வான்ஸும் தான் வந்திருப்பாங்க. அவங்களும் ஹாரியோட உயிரை பாதுகாக்கிறதுக்காக தான் அன்றைக்கி அங்கே வந்து ஹாரியை பத்திரமா ப்ரைவேட் டிரைவ்லேருந்து கிரிமால்டு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்களையும் இப்போ வால்டமோர்ட் கொலை பண்ணிட்டான். அவங்கள வால்டமோர்ட் டைரெக்டாக கொலை பண்ணானா இல்லை டெத் ஈட்டர்ஸ் டைரெக்டாக கொலை பண்ணாங்களான்னு இந்த சாப்டர் வரைக்கும் நமக்கு தெரியாது. அதெல்லாம் போக போக நம்ம ஆர்டராக பார்ப்போம். பட் அவங்கள வந்து கொலை பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு அப்படின்னு சொல்லி ஃபட்ஜ் இப்போ திரும்பவும் பேச ஆரம்பிப்பார். பிரைம் மினிஸ்டர் கத்திக்கிட்டு இருக்கிறத கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் திரும்பவும் அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பார். டிமெண்டர்ஸ் வேற எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, இருக்கிற எல்லா மக்களையும் left and right and centre போய் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. டிமெண்டர்ஸ் எல்லாரும் அஸ்கபானில் இருக்கிற பிரிசனர்ஸை கார்ட் பண்ணுறவங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கேட்பாரா. அவங்க அப்படிதான் இருந்தாங்க அப்படின்னு ஃபட்ஜ் இப்போ ஒரு மாதிரி ரொம்ப நொந்து போய் பேசிக்கிட்டு இருப்பாரு. அவங்க அப்படிதான் இருந்தாங்க, பட் அதுக்கு மேலே அவங்க அப்படி இல்லை. அவங்க எல்லாரும் இப்போ அந்த பிரிசனை விட்டு கிளம்பி போய் அந்த பேர் சொல்லக்கூடாதவன் கூட போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனைன்றதை நான் மறுக்க மாட்டேன் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவாரா. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் இப்போ ரொம்ப பயந்து போய் ரொம்ப அரண்டு போய் ஃபட்ஜை பார்த்து கேட்பாரு, நீங்கள் அந்த க்ரீச்சர்ஸ்லாம் மக்களோட மனசில் இருக்கிற நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் உறிஞ்சிருங்கன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு அவர் ரொம்ப பயந்து போய் கேட்பாரா. ஆமாம் கரெக்ட் தான், அது மட்டும் இல்லாமல் அதுங்க இப்போது ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க, அதனால தான் நம்ம நாடு முழுக்க இப்படி மிஸ்டாக இருக்குது அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவார். ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்குதுங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பிரைம் மினிஸ்டர் இதை கேட்டோன்னே அப்படியே தலையே சுற்றிடும் அவருக்கு. அங்கே இருக்கிற சேரில் அப்படியே தலை சுற்றி உட்காந்துருவார். கண்ணுக்கே தெரியாத ஒரு கிரியேச்சர்ஸ் இருக்கிற எல்லா டவுன்ஸு, எல்லா கண்ட்ரி சைடு, அதாவது கிராமங்கள் எல்லா சைடும் சுற்றி ஓட்டு போடுறவங்க எல்லார் மனசுலையும் போய் இருக்கிற எல்லா நம்பிக்கையும் உறிஞ்சு சந்தோஷத்தையும் உறிஞ்சிக்கிட்டு இருக்குங்க அப்படின்ற விஷயத்தை இவர் கேட்கும்போது இவருக்கு அப்படியே ஒரு மாதிரி உடம்பே ஆடி போன மாதிரி ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க ஃபட்ஜ், இதுக்கு நீங்கள் ஏதாவது செஞ்சே ஆகணும். மாயாஜால உலகத்தோட மினிஸ்டராக நீங்கள் தான் இதுக்கு ஏதாச்சும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தே ஆகணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கத்துவாரா?
My dear prime minister, இவ்வளோ நடந்தக்கப்புறமும் நான் தான் அமைச்சராக இருக்கேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா என்ன? என்னை வேலையை விட்டு தூக்கி 3 நாள் ஆச்சு. ஹோல் விசார்டிங் கம்யூனிட்டியே ஒன்றா சேர்ந்து என்னை வேலையை விட்டு தூக்கணும்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து யுனைட் ஆகி இருந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஃபட்ஜ் ஒரு மாதிரி வீக்காக ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொல்வாரா. பிரைம் மினிஸ்டருக்கு இப்போ என்ன சொல்லனே தெரியல. ஏன்னா தான் அவர் பயங்கர கோவமாக இருந்தாலும் ஃபட்ஜை நினைக்கும் போது ஒரு மாதிரி அவருக்கும் கஷ்டமாக இருந்தது. I am very sorry, உங்களுக்கு என்னால் எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கேட்பார் finally. It's very kind of you prime minister, but உங்களால் எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு நைட்டு என்னை அவங்க இங்கே அனுப்பிச்சி விட்டதுக்கு ரீசனே அப் டு டேட் எல்லா ரீசன்ட் ஈவெண்ட்ஸையும் உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காகவும் அண்ட் என்னோட சக்ஸஸரை உங்ககிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்றதுக்காகவும் தான். இந்நேரம் அவர் இங்கே வந்திருப்பாருன்னு நினச்சேன், பட் அஃப்கோர்ஸ் அவர் இப்போ ரொம்ப பிஸியாக இருப்பார், எக்கச்சக்க விஷயம் ஓடிட்டுருக்குல அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவார். அவர் அப்படியே திரும்பி அந்த பெயிண்டிங்கில், அந்த ரூமில் அந்த பெயிண்டிங் இருக்கும்ல, அதில் இருக்கிற அந்த அக்லியான ஆளை பார்த்துட்டே நின்றுட்டுருப்பாரா. அவரும் ஃபட்ஜை பார்த்துட்ருப்பாரு. அவர் காது குடஞ்சிட்ருப்பாரு. காது குடஞ்சிட்டே ஃபட்ஜை பார்த்துட்டு அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துருவார், டம்பிள்டோருக்கு லெட்டர் எழுதிட்டுருக்காரு அப்படின்னு அந்த போர்ட்ரேட்டில் இருக்கிறவரும் சொல்லுவார். அவருக்காவது லக் இருக்கான்னு பார்ப்போம். டம்பிள்டோருக்கு டெய்லியும் நான் 2 தடவை லெட்டர் எழுதிட்டுருக்கேன், ஆனால் ஒரு இதுக்கும் அவர் எதுவும் அசைகிற மாதிரி இல்லை அப்படின்னு ஃபட்ஜு நொந்து போய் சொல்லிட்டு இருப்பாரா. அட்லீஸ்ட் ஸ்கிரிமஜருக்காவது சக்ஸஸ் ஆதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபட்ஜு அமைதியாக உட்காந்துருப்பாரா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பாரு. அந்த போர்ட்ரேட்டில் இருக்கிற அந்த ஆள் இருப்பார்ல, அந்த அக்லியாக ஒரு ஆள் இருப்பார்ல, அவர் திரும்ப இப்போ பேச ஆரம்பிப்பாரா. அவர் பேசின சத்தம் கேட்டோன்னே தான் ஃபட்ஜு இப்போ வேகமாக திரும்பி பார்ப்பாரு. To the Prime Minister of Muggles, requesting a meeting, urgent, kindly respond immediately, Rufus Scrimgeour, Minister for Magic அப்படின்னு அவர் நல்ல கிறிஸ்பான அஃபிஷியலான வாய்ஸில் அந்த போர்ட்ரேட்டில் இருக்கிறவர் பேசுவார். ஓகே ஓகே ஃபைன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டரும் ஒரு மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகி சொல்லிட்டு இருப்பாரா. அடுத்த செகண்டே அங்கேருந்து அந்த ஃபயர் பிளேஸ்க்குள்ளேருந்து அந்த emerald green colour fire flames இருக்கும்ல, அது பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிக்குமா. அதுக்குள்ளே இருந்து ஒரு ஆள் வெளியில் வந்துட்டு இருப்பார், ஒரு விசார்ட் வெளில வந்துட்டு இருப்பாரா. அவர் வந்து நின்ன உடனே ஃபட்ஜும் எந்திரிச்சு நின்றுவார். ஒரு ஃபியூ மொமெண்ட்ஸ் அப்படியே தயங்கிட்டு பிரைம் மினிஸ்டரும் இப்போ எந்திரிச்சு நின்றுவார். பிரைம் மினிஸ்டருக்கு அங்கே புதுசாக வந்து நின்றுட்டு இருக்க மினிஸ்டர் ஃபார் மேஜிக் ரூஃபஸ் ஸ்கிரிமஜரை பார்த்த உடனே ஒரு வயசான சிங்கம் மாதிரி இருக்கும். அவரோட தலைமுடிலாம் நல்லா புசு புசுன்னு நீளமாக இருக்குமா, அது அங்கங்கே கிரே கலரில் இருக்கும். அவரோட ஐப்ரோஸ்லாம் ரொம்ப அப்படியே புஷ்ஷியாக இருக்கும். அவரோட கண்களே எல்லோ கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். கண்ணாடியும் போட்டிருப்பாரு. அவர் என்னதான் லைட்டாக நொண்டி நொண்டி நடந்தாலும் அவர் நடக்கிறதுல ஒரு கிரேஸ் இருக்கும்.
அவரை பார்த்த உடனே ஒரு நல்ல டஃப்பான, ஒரு ஸ்ட்ராங்கான, ஒரு ஸ்ட்ரிக்டான ஆள் மாதிரி இருப்பார். அப்போ தான் அவரை பார்த்தக்கப்புறம் தான் பிரைம் மினிஸ்டருக்கு புரியும், எதுக்காக இந்த டயத்தில், இந்த மாதிரி ஒரு சிக்கலான டயத்தில் ஃபட்ஜை விட்டுட்டு விசார்டிங் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க ரூஃபஸ் ஸ்கிரிமஜரை அங்கே இருக்கிற மினிஸ்டராக போட்டிருக்காங்கன்னு. ஏன்னா அவர் பார்க்கவே ஒரு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருப்பார், ஒரு வயசான சிங்கம் மாதிரி இருப்பார். எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பொலைட்டாக ரூஃபஸ் ஸ்கிரிமஜருக்கு அவரோட கையை கொடுப்பாரா. ரூஃபஸ் ஸ்கிரிமஜரும் பிரைம் மினிஸ்டரோட கையை நல்லா பிரிஸ்காக அப்படியே கிராஸ்ப் பண்ணிட்டு சுற்றி அந்த ரூமை ஸ்கேன் பண்ணிகிட்டே இருப்பார். ஸ்கேன் பண்ணிவிட்டு அவரோட மந்திரக்கோள் இருக்கும்ல, அதை பாக்கெட்குள்ளேருந்து வெளியில் எடுத்து அங்கே அந்த பிரைம் மினிஸ்டரோட ரூம் டோர் இருக்கும்ல, அது பக்கத்தில் போய் அந்த கீ ஹோல் கிட்டக்க லைட்டாக டேப் பண்ணுவாரா. அந்த லாக் ஆகுற சத்தம் கேட்கும். ஃபட்ஜ் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரூஃபஸ் ஸ்கிரிமஜர் சொல்லுவாரா. ஆமாம், and if you don't mind அந்த டோர் அன்லாக் ஆயே இருக்கட்டும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாரா. இந்த நேரத்தில் யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்கிரிமஜர் அப்படியே ஷார்ட்டாக சொல்லிடுவார். ஆர் நம்மளை பார்த்துட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மந்திரக்கோலை இப்போ அந்த கர்டைன்ஸ் இருக்கும்ல அந்த விண்டோவில், அதை பார்த்து அசைப்பாரா. அந்த கர்டைன்ஸ் எல்லாமே அந்த விண்டோவில் வந்து மூடிடும், அப்படியே க்ளோஸ் ஆயிரும். ரைட் வெல், நான் ஒரு பிஸியான மேன், ஸோ டக்குன்னு நம்ம பிஸ்னஸ்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட செக்யூரிட்டி பற்றி இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரூஃபஸ் ஸ்கிரிமஜர் சொல்லுவார். பிரைம் மினிஸ்டர் இப்போ நல்லா நிமிர்ந்து நின்றுட்டு, எனக்கு ஆல்ரெடி இருக்கிற செக்யூரிட்டி ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது, thank you very much அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. வெல், எங்களுக்கு அப்படி தோணலை அப்படின்னு ஸ்கிரிமஜர் கட் பண்ணிடுவார். மகிள்ஸோட பிரைம் மினிஸ்டர் மேலே இம்பீரியஸ் கர்ஸ் போட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான், மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ உங்களோட அவுட்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு புது செக்ரட்டரி வேணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. என்னால் கிங்ஸ்லி ஷாக்கல் போல்ட்டெல்லாம் வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்க முடியாது, நீங்கள் அதை தான் சஜஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நான் இப்போவே நோ சொல்லிடுறேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ரொம்ப கோவமாக சொல்லுவார். அவர் ரொம்ப ஹைலி எஃபிஷியண்ட்டான ஆள், எல்லா வேலையும் வேற லெவலில் பண்ணுவார். ரெண்டாள் பண்ண வேண்டிய வேலையை கிங்ஸ்லி ஷாக்கல் போல்ட் ஒரே ஆளாக பண்ணி முடிச்சிடுவார் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டு இருக்கும் போதே, ஏன்னா அவர் ஒரு விசார்டு அப்படின்னு ஸ்கிரிமஜர் முகத்தில் ஒரு துளி கூட ஸ்மைல் இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரிக்டாக பேசிகிட்டு இருப்பார். அவர் ஒரு ஹைலி ட்ரெயின்டு ஆரர், அதனால தான் உங்களோட ப்ரொடெக்ஷனுக்கு நாங்கள் அவரை அசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. என்னது, ஒரு நிமிஷம் இருங்க, என்னோட ஆஃபீஸில் யார் இருக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ண முடியாது, எனக்கு யார் ஒர்க் பண்ணணும்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரா. ஷாக்கல் போல்ட் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு இப்போ தானே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு ஸ்கிரிமஜர் ரொம்ப கோல்டாக பேசுவார். நான் என்ன சொல்ல வந்தேன்னா நான் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் இழுப்பாரா. அப்போது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி தானே அப்படின்னு ஸ்கிரிமஜரும் சொல்லுவாரா.
Well I mean Shacklebolt அவரோட ஒர்க்கை இங்கே கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரா. பட் ஸ்கிரிம்மஜர் அதை கொஞ்சம் கூட காதுலேயே வாங்க மாட்டார். நவ் உங்களோட ஜூனியர் மினிஸ்டர் ஹெர்பர்ட் சோர்லி
அப்படின்னு ஸ்கிரிமஜர் கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாரு. உங்களோட பப்ளிக் முன்னாடி வாத்து மாதிரி இம்பர்சனேட் பண்ணி என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கார்ல அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஏன் அவருக்கு என்ன அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கேட்பாரா. அவர் மேலே போடப்பட்ட புவரான இம்பீரியஸ் கர்ஸ்னால தான் கிளியராக அவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஸ்கிரிமஜர் சொல்லுவார். அது அவரோட மூளையை குழப்பிருச்சு, பட் ஸ்டில் அவர் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கலாம் அப்படின்னு ஸ்கிரிமஜர் சொல்லுவாரா. அவர் சும்மா குவாக் குவாக்குன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் வீக்காக சொல்லிட்டு இருப்பாரு. அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் போதும், அண்டு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அவர் குடிக்கிறதையும் ஸ்டாப் பண்ணாருன்னா கொஞ்சம் சரியாயிரும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரா. Saint Mungo's hospital for magical maladies and இன்ஜுரிஸில் இருக்கிற டீம் ஆஃப் ஹீலர்ஸ் அவரை எக்ஸாமைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 3 பேரை அவர் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. I think கொஞ்ச நாளைக்கு அவர் மகள் சொசைட்டியில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஸ்கிரிமஜர் சொல்லுவாரா. வெல் அவர் ஓகே ஆயிடுவார் தானே அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ஒரு மாதிரி ஷாக் ஆகி கேட்டுட்ருப்பாரு. ஸ்கிரிமஜர் லைட்டாக ஷோல்டரை மட்டும் ஆட்டுவார். வெல், உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டியது அவ்வளோதான். ஏதாச்சும் புதுசாக கண்டுபிடிச்சோன்னா நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பட் என்னால் நேரில் பர்சனலி வர முடியாது. அந்த டைம் நான் ஃபட்ஜை அனுப்பிச்சுட்றேன். அட்வைசரி கெப்பாசிட்டியில் ஸ்டே பண்ணுறேன்னு ஃபட்ஜு சொல்லியிருக்காரு. ஸோ ஏதாச்சும் ஒன்றுனா நான் அவரை அனுப்பிச்சி வைக்கிறேன். ஃபட்ஜு ஸ்மைல் பண்ண அட்டம் பண்ணுவார். பட் அவர்னால ஸ்மைல் பண்ணக்கூட முடியாது. ஏதோ பல்லு வலியில் இருக்கிற மாதிரி முகத்தை வச்சுட்டு நின்றுட்டுருப்பாரு. ஸ்கிரிமஜர் இப்போ அவரோட பாக்கெட்குள்ளே இருந்து ஒரு மிஸ்டீரியஸான பவுடரை எடுத்து அந்த ஃபயர் பிளேஸ்க்குள்ளே போடுவாரா. இப்போ அந்த ஃபயர் பிளேஸ்க்குள்ளே இருக்கிற அந்த ஃபயர் பச்சை கலரில் எரிய ஆரம்பிக்கும். ஃபட்ஜும் ஸ்கிரிமஜரும் அந்த ஃபயர் பிளேஸை பார்த்து நடந்து போக ஆரம்பிப்பாங்களா. அவ்வளோதான், பிரைம் மினிஸ்டர் அந்த ஈவினிங் ஃபுல்லாக அடக்கி வச்சிருந்த கோவத்தை வாய் வழியாக கக்கிடுவார். பட் ஃபார் ஹெவன் சேக், நீங்களாம் விசார்ட்ஸ் தானே, உங்களால் மேஜிக் பண்ண முடியும்ல, அப்போது நீங்களே அதை எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியதானே, என்ன வேணால் உங்களால் பண்ணலாம்ல அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பயங்கரமாக கோவத்தில் கத்துவாரா. ஸ்கிரிமஜர் இப்போ ஸ்லோவாக திரும்பி பிரைம் மினிஸ்டரை பார்ப்பாரு. தென் அப்படியே ஃபட்ஜையும் பார்ப்பாரா. ஃபட்ஜுக்கு இப்போ தான் முகத்தில் ஸ்மைலே வரும். தென் அவர் கைண்டாக பிரைம் மினிஸ்டரை திரும்பி பார்த்து, பிரச்சனை என்னன்னா பிரைம் மினிஸ்டர், அந்த இன்னொரு சைட்னாலையும் மேஜிக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபட்ஜும் ஸ்கிரிமஜரும் அந்த ஃபயர் பிளேஸ்குள்ளே இறங்கி அப்படியே மாயாஜாலமாக மறைஞ்சு போயிடுவாங்க. இதோட சாப்டர் 1 the other minister முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 2 ஸ்பின்னர்ஸ் எண்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.